உங்களோட உருவப்படத்தை வந்து எரிச்சிருக்காங்க, உங்க போஸ்டர் வந்து செருப்பு கொண்டு அடிச்சிருக்காங்க.
அது அவசியம் இல்லாதது. இங்கே தானே இருக்கேன், வந்து எரிச்சிட்டு போகலாம் நேரையே. பொம்மையை எரிக்கிற வரைக்கும் தான். இப்போ எங்கள் ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீரங்கெல்லாம் எங்கள் பாட்டை ராவணன் இந்த 100-200 மீட்டருக்கு அங்கே வச்சிருவான். எப்படி வச்சிருவான்? பொம்மையாக வச்சிருவான். 10 தலையை வச்சு பொம்மையா தானே நிற்கிறான். கிட்ட போய் கொளுத்த துணி இருக்கா? அங்கே 200 மீட்டருக்கு அங்கேருந்து இங்கிருந்து அம்பு வச்சு அடிப்பான். பொம்மையா நிற்கும் போதே அவனை பக்கத்தில் போய் கொளுத்த முடியல. எப்படி இருக்கு அந்த பயம் உங்க எல்லா பயலுக்கும் இருக்கட்டும்ங்கிறேன். இப்போ நீ பொம்மையை தான் எரிக்க முடியும். பொம்மையேறி அதில் எனக்கு பெருமை தான். நான் இன்னைக்கு சொல்கிறேன் இவ்வளோ பேர்கிட்ட, இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சுட்டு தான் போவான். நீ வேணா எழுதி வை. இந்த பாரு, நான் 20 விழுக்காடு உழைச்சா போதும். என் கட்சியில் என்னைக்காவது 4 தாள் சுருட்டி நாடங்களும் எனக்கு ஓட்டிருக்கானா? எவ்வளவு என்னுடைய இங்கே பாரு, அவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க எல்லாரும் எனக்கு வேலை செய்கிறாங்கன்னு தெரியாம நீ அவங்கள ஆதரித்து காசு கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிறியா? என்னை சீமான் யார் தாங்க இந்த சீமான் எல்லாருக்கும் தெரியும். என்னை ஒட்டி என்னை ஒளிய என்னை ஆரிய கைக்குழி கீக்குழின்னு ஒட்டி எப்படியோ Free Publicity. என்னைக்காவது இவ்வளோ பேர் என்னை நின்று இவ்வளோ நேரம் எடுத்து காட்டியிருக்கீங்களா? காட்ட மாட்டியா? ஏதோ எடுத்து அப்படி வெட்டி விட்டு போயிடுவியா? என்னென்ன ஏதோ அவங்களால முடிஞ்சது. அதுக்கு எங்கள் அண்ணங்களுக்கு, குறிப்பாக என் அன்பு சகோதரன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கெல்லாம் எனக்கு நன்றி. அது நீங்கள் பெரியார் உங்களுக்கு எல்லா பூஜாரிகளும் வச்சுக்கிறீங்க, எல்லாரும் வச்சுக்கிறீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒன்று ஒன்றுன்னு பேசியிருந்த பெருமக்களை, உங்கள் எல்லார் வீட்லையும் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் நீங்கள் பெரியார் படம் இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? உங்களுக்கு இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சிட்டு வெளியில் வாங்க. உங்கள் எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்லையும் பெரியார், பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் பெரியார் படம் இருக்கு, ஆனால் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றுன்றா ஒன்றுன்றா அப்படி ஏதாவது இருக்கா? இழந்து விட்ட உரிமையை போராடி பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு பொதுவாக உலக பொதுமைக்கு போதிச்ச ஒரு புரட்சியாளர் அவர். அப்படி ஏதாவது தத்துவம் இருக்கா? தந்தை பெரியார்ட்ட, ஐயா பெரியார்ட்ட சொல்லுங்க, இருக்கா? வாயை திறந்து பேசினால் எழுதினால் எல்லாமே தமிழ் தமிழனுக்கு எதிரானது, எல்லாமே சான்றோட நிரூபிக்கிறேன். இவர் சும்மா போட்டுக்கிட்டு இது அது கேட்கறதுக்கு பதில் சொல்றதில்ல, அவதூறா பேசிட்டு போறது. ஏதோ ஒன்று பேசுங்க.
சார், நாம் தமிழர் என்ற பெயரை சீமான் அவர்கள் பயன்படுத்த முடியாது.
ஈரோடு பிரச்சனைக்காக
நான் நீதிமன்றத்தை நாடினால் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் RS Bharathi பேசியிருக்காரு.
தயவு செய்து நாடுங்க, தயவு செய்து.
அதே நேரத்துல பிரபாகரன் அவர்களுடைய சீடர்கள் 48 பேருடைய ஜாமீன் மீதான வழக்குல நான் தான் நீதிமன்றத்தில் போய் வாதாடினேன், அவங்களுக்கு ஜாமீன் பெற்றுக் கொடுத்தேன்னு RS Bharathi பேசியிருக்காரு. நாம் தமிழர் பெயரை சீமான் பயன்படுத்த முடியாதுங்கிறார்.
வாதிட்டீர்ல காசு வாங்கியிருப்பீல்ல, இப்போ அமைப்பு செயலாளர் ஐயா பெருமதிப்பிற்குரிய ஐயாட்ட நான் கேட்குறேன். அவர் தான் எங்கள் அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்போ நான் கேட்டேன், ஐயா நீங்கள் எங்கள் அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோட ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே, அவங்க ரவுக்கு இல்லாமல் உட்காந்துருக்காங்களே, உங்கள் தலைவரோட தாய்க்கே போடலையே நீங்கள். இந்த தேவையில்லாமல் பேசக்கூடாது என்கிட்ட. வரலாறு கூட தெரியாமல் நீங்கள் எப்படி அந்த கட்சியில் அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை நீ வழக்கு போடாமல் என்ன பண்ணிருக்கீங்க? நீங்கள் நல்ல அப்பனுக்கு பிறந்த, நீங்கள் சரியான அப்பனுக்கு பிறந்தா போட்டு நிறுத்திடுவா. ஐயோ, இது கட்சி தமிழனியா? நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்னு பேர் வச்சிருக்கான். இதை வச்சிருந்தவன் என் தாத்தா தமிழர் தந்தை. அவன் ஏன் தமிழர் தந்தை? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னா. உங்களை மாதிரி சனியே, அது காட்டு மிராண்டி, அது முட்டாள்களின் மொழி அப்படிலாம் பேசல. அவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நின்னவன். அவன் வச்ச கட்சி. அந்த எங்க தாத்தன் திமுக சேரும்போது கட்சியை கலைக்கல. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்க கட்சியை கலைக்காம இதுல சரியில்லை, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யாரு நடத்துவான்னு. வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னாரு. நடக்குது. இதுல எங்கிட்டு உங்க கட்சி நீ வழக்கு போட்டு எங்க நிறுத்துவ? இதை போடு, போட்டு தடுத்துரு பார்ப்போம், தடுத்துரு பார்ப்போம். உன்னை மாதிரி திராவிடம்னா எந்த மொழின்னு தெரியாது, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. நீ ஏன் நாட்டில் இருந்துக்கிட்டு எங்கிட்டு திராவிடனை முன்னேற்றா? யார் திராவிடன்னு கேட்டால் பதிலே இல்லை. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது, அதை பேசுனதுனால தான் உங்களை வச்சிருக்கான் பக்கத்தில். நீங்க ஏன் இவ்வளவு பேர் வரைஞ்சு கட்டி கொடுறீங்க? அவங்க அப்பாவும் மகனையும் பேச சொல்லுங்க, முதல்வரையும் துணை முதல்வரையும் பேச சொல்லுங்க. நீங்க சுத்தி சுத்தி ஓடியாரியே, பூரா என் சொந்தக்காரனா வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, அவங்க ரெண்டு பேருக்கும் வாய் பேச வராதா? இதை பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. வழக்கு போட்டு நிறுத்துங்க. சரி, நிறுத்தி தடுத்துருங்க பார்ப்போம். சும்மா ஏதாவது பேசி விடுறதா? நாம் தமிழர் கட்சி அந்த பேரையே முடிச்சு விடணும். என்ன முடிச்ச பயம், பேரை பார்த்தா பயமா இருக்கு. என்ன
சார், இவ்வளவு பெரிய போராட்டம் அங்க அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 32 அமைப்புகள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு குறுகிய எண்ணிக்கையில வந்தாலும் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு பக்கம் இந்த பக்கம் உங்களுடைய தொண்டர்கள் பாட்டு பாடியும் அந்த போராட்டத்தை எந்த விதத்திலையும் கண்டுகொள்ளாதபடி உணவு.
இல்ல தம்பி, அவங்க சீரியஸா தான் செய்யறாங்க. எங்களுக்கு காமெடியா இருக்கு. இப்ப எங்களுக்கு வந்து எங்களுக்கு பார்க்கும்போது காமெடியா இருக்கு. அது என்ன ஒரு பரிதாபம்னா, பூரா எல்லாமே எங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, எல்லாம் உறவினராக இருக்கனால அது ஒன்றும் செய்ய முடிய மாட்டுது. ஏதோ சரி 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 விடுங்கப்பா விடுங்கப்பான்னு என்னை கேட்டாலாம் இங்கே வந்து இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு போயிருந்துருக்கலாம். அது தேவையில்லாத வேலை. அது ஏதோ பேசிட்டு திட்டிட்டு போக வேண்டியதானே. ஆமாம், எல்லாருக்கும் சேர்த்தான் சேர்த்தான். அது இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ஆதரவா வந்து திருமுருகன் காந்தி அவர் வீட்டை வந்து இன்றைக்கு வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க தமிழர் கட்சி என்ற கட்சியை சேர்ந்த. இது வந்து உங்களோட தூண்டுதலின் பேர்ல தான் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க.
எனக்கு அது பழக்கம் இல்லை. எனக்கு அப்படி பழக்கம் இல்லை. முற்றுகை கிட்டுகை அப்படிலாம் சண்டை பண்ணால் நேரடியாக போடுவேன். இந்த ஆள் வச்சு அடிக்கிறது அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிடையாது.
இல்ல அவங்களோட முற்றுகையை நீங்க வந்து இப்ப வரவேற்கிறீங்களா இல்ல?
அவன் தான் போயிட்டு அட்ரஸே தெரியலன்ட்டானே. அவர் எங்கே அட்ரஸ் இல்லாத ஆளாக இருக்காருன்ட்டு வந்துட்டான். நான் என்ன, எனக்கு அது ஏதோ இதில் பார்த்து தான் தெரியும், வலைவெளியில் எனக்கு தெரியாது அது. நான் முற்றுகை இடுங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யார் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியும்? சரி எல்லாரும் இங்கே வாங்க, அவங்கெல்லாம் 32 அமைப்பு வருது, நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யார் இந்த இடத்துல யார் நுழைஞ்சிருக்கும்?
முடியாது.
அவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும். அது வேணாம், நீங்கள் போய் தேர்தல் வேலையை பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன்னதில் இது. இப்போ அதில் இவங்களை ஒன்று சொல்கிறேங்களுங்க, இந்த போராடுறவங்களை எதிர்க்க நான் கட்சி தொடங்கலை. இவங்க என் எதிரிகள் இல்லை. எனக்கு என்னை எதிர்க்கிற எல்லாரும் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க தான் என் எதிரி. அதனால இது இவர் எதிரி, இவர் எதிரி. இப்போ உங்க ஆதரவெல்லாம் யாருக்கு? திமுகவுக்கு. மெயின் ரவுடியா தானே மோதிடுறேன். நீ ஏன் குறுக்க குறுக்க ஓடுறப்பா? எப்பா இருப்பா. அந்த என் தம்பி நடிச்ச அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் ஏ ஓரமாக நின்று விளையாடுங்கப்பான்னு அவன் சீரியஸாக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க தம்பி சூரியன் சிவகார்த்திகேயன். அது போகிற ஒருத்தர் ஓரமாக நின்று விளையாடுங்கப்பான்னு. அதுதான் இப்போ உங்களுக்கு சொல்ல தோணுது. நாங்கள் சீரியஸாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். திராவிடமா தமிழ் தேசியமா, திராவிடரா இதா, கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா, சண்டை தானே. பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துவக்கா, கொள்கை திராவிட கோட்பாடா தமிழ் தேசிய கருத்தியலா. வா யுத்த களத்துக்கு வந்துருச்சுல, நீ வந்துருச்சுல, நீ அங்க பெரியாரா பேசு, நான் பிரபாகரனா பேசுறேன். தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசுறேன், தமிழர்னா யாருன்னு பேசுறேன், திராவிடர்னா யாரு, பெரியார் செய்த இந்த சமூகத்துக்கு செய்த சீர்திருத்தம், மக்களுக்கு செய்த நன்மை, அதை பேசுங்க. பெரியார் ஒண்ணுமே செய்யல, அதை நான் பேசுறேன். மக்கள் ஏற்கட்டும் எதிர்க்கட்டும், அது அப்புறம். ஆனால் அந்த சிங்காதி சிங்கம் ஓட்டுக்கு ஓத்த ரூபா விடக்கூடாது. அங்கே வந்துட்டு மொத்த அமைச்சரை கொண்டு வச்சுக்கிட்டு இருட்டு வீட்டில் திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி எத்தனை இந்த தெருவில் எத்தனை ஓட்டு, இந்த தெருவில் எத்தனை ஓட்டு எண்ணி காசு கொடுக்குற பழக்கத்தை நிப்பாட்டணும். ஒரு நேர்மையாளன் கொள்கை வழி நின்று நல்லாட்சி கொடுத்த மகனுக்கு, ஒரு தலைவனுக்கு கோடி கோடியா கொட்டி காசை கொட்டி ஓட்டுக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? 3.5 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் நல்லாட்சி கொடுத்த நாயகர்களே, உங்க ஆட்சியின் சாதனைகளை பேசுங்க. 3.5 ஆண்டுகளா நாங்க செஞ்சது மகளிருக்கு 1000, புரட்சி பெண்ணுன்னு ஒரு 1000, தமிழ் மகன் ஒரு 1000. இதை தவிர வேற ஏதாவது இருக்கா? இதைத்தான் பேசுவீங்க, வேற ஏதாவது பேசுவீங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு நாங்கள் குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுத்தோம் அப்படி, அதை தானே அதை பேசுவீங்களா போய்? அது உங்க சாதனை தான், பேசுங்களேன்.
இந்த ஈரோடு தேர்தலை திசை திருப்புவதற்காக தான் இது போன்ற பிரச்சனைகள்ல அதிகமா வந்து கவனம் செலுத்தப்படுதுன்னு நினைக்கிறேன். இல்ல உங்களை அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்ல விடாம
இல்லை இல்லை, இது வந்து நான் தான் சொல்றேனே, அவங்க என்னை சிதைக்கிறதா நினைச்சு என் கட்சியை செதுக்குனாங்க. இப்போ இவர் எனக்கு விசுவாசமானவரா, இவர் எனக்கு உண்மையா இருக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்கு தெரியுது இவன் துரோகின்னு, எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
அப்ப யாரு எனக்காக நன்மை செய்யறது? டேய் சீமான், டேய் இவனெல்லாம் நம்பி நிக்கிறியடா, அவன் துரோகிடா, அந்த வாரம் நான் கூப்பிட்டோன்னு வந்துட்டான்னா ஐயா நல்ல காரியம் பண்ணியா, அதான் தான் செய்யுது. இப்ப பாருங்க, நான் சும்மா என்னைய வந்து 10 நாளா தம்பி கேட்கிறாப்ல, 15 நாளா உங்களையே பேசிட்டேன். யாராவது இவ்வளவு காலம் நீங்க பேசுனீங்களா? நான் டங்ஷனுக்கு போறான்னு அவ்வளோ போனேன், மக்களுக்காக பல நாள் ஜெயிலில் இருந்தேன், அங்கே போறானே 120 வழக்கு வாங்கினேன், எதையுமே பேசல. திடீர்னு இது யாருறாங்க அப்படின்னு பார்த்தேன், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம். ஒரு ரூமுக்குள்ளே வச்சு, ஒரு அறைக்குள்ளே வச்சு ஒரு மூட்டையை கட்டி, இது பொக்கி சாரை, இது யாரும் உள்ளே வராதா உள்ளே வராதேன்னா. கடைசியா என்ன தாண்டா இருக்குன்னு திறந்து பார்த்தா ஒரு சாக்கு மூட்டை. அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து விடும். இதைத்தான் ரொம்ப நாளா தந்தை பெரியார், அந்த பெரியார், இந்த பெரியார்.
அழுகி போனது.
நான் தேர்தல் பணி அங்க சிறப்பாக போயிட்டு இருக்கு. நான் 24ல இருந்து போகும்.
எஸ் வி சேகருடைய அப்பா எஸ் வி சுப்பிரமணியம் பேர் வந்து மந்தவெளி 50th street வந்து வைக்கிறேன்னு சொல்லி ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்காங்க.
அது வந்து ஆரிய எதிர்ப்புல வருது. அவங்களுக்கு புரியுதா? ஆரிய கூலிகள் நாங்கள் வந்து அதை எதிர்க்க முடியாது. ஏன்னா ஆரிய கூலிகள்னு நாங்கள் இதெல்லாம் நீங்கள் தான் கேட்கணும். ஆரிய கூலி, ஆரிய அடிமை, இதெல்லாம் யாரு இவங்க பேசுறது? திருவள்ளுவர் ஆரிய அடிமைன்னு ஐயா பெரியார் சொல்றாரு. ஆனா இவர் ஐயா ராஜாஜி அவர்களோட கடைசி வரை நட்புல இருந்துக்கிறாரு. கேட்டா என்னங்க நீங்க கொள்கையில இவ்வளவு முரண் இருக்கு, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்களேன்னா தெரியல, நாங்க ரெண்டு பேரும் கன்னடரா இருக்கிறது கூட காரணமா இருக்கணும், கன்னடிகாவா இருக்கிறதுன்றாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை தாண்டி மொழிப்பற்று இனப்பட்டு இருக்கலாம், எங்களுக்கு மொழிப்பற்று இனப்பட்டு இருக்கிறது இருந்தா அது எப்படி இருக்குது? அது எதிர்ப்பு, அது தேவையில்லாததா உங்களுக்கு படுது. இப்ப நீங்க முத முதலா அண்ணா என்கிற பெருந்தகை இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்க 1967 ஐயா ராஜாஜி அவருடைய 10 விழுக்காடு ஓட்டு பயன்பட்டிருக்கா இல்லையா? கூட்டணி வச்சு தானே ஆட்சி அமைச்சிங்க. அப்ப நீ அரியணையில் ஏறவே ஆரியம் பங்காளியா இருந்திருக்கான். இப்ப நீங்க ஐயா ஸ்டாலின் உட்கார்ல பீகாரிய பிராமணன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே வர வேண்டியது இருக்கு, பாண்டே. இப்ப ராபின் சர்மா வர வேண்டியது இருக்கு 21, 26 தேர்தலுக்கு. ஆனா நாங்க திராவிட கூலி, ஆரிய கூலி. இப்ப பாருங்க, ஐயா எஸ் வி சேகர் மறைமுகமா கேட்கிறாரு, என் மகனுக்கு மயிலாப்பூர் சீட்டு தாங்கன்ட்டு.
சார் சார் சார், சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி பெரியாரிய கருத்துக்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. என்னைக்கு வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு விலை போனாரோ அந்த மாதிரி தான் அப்படி பேசிட்டு இருக்காரு.
சரி, இப்ப
இங்க இல்ல இங்க வந்து பெரியார் எதிர்க்கிறது பிஜேபியும் சீமானும் தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை நீ
இதே வண்டியை தான் 60 ஆண்டுகளா நீங்க ஓட்டிருக்கீங்க. உங்களை எவன் எதிர்த்தானோ அவன் ஆரிய கைக்கூலி, RSS, BJP. இப்ப ஒரு நிமிஷம் என்னையே பார்த்துக்கணும். காங்கிரஸ் கட்சியில இருந்தானே பெரியார் இருந்தாரு, எதுக்கு வெளியில வந்தார்? வெளியில வந்து காங்கிரஸை திட்டினார்ல. காங்கிரஸ் ஆதரிச்சு இத்தனை வருஷம் பேசிட்டு எதுக்கு வெளியில வந்து திட்டுறாங்கன்னு கேட்டீங்களா?
திருப்பி நீதி கட்சிக்கு வந்து இல்லை, நீதி கட்சியிலேருந்து சுயமரியாதை இயக்கம்னு எதுக்கு தனியாக போனேன்? அப்புறம் நீதி கட்சியை திட்டினேன், அப்புறம் சுயமரியாதை இயக்கம், அப்புறம் திராவிடர் கழகம். திராவிடர் கழகத்தில் தலகர்த்தா யாரு? பேரறிஞர் அண்ணா, முதன்மை தளபதி. வெளியில் வந்தவொடனே கடவுள் இல்லைன்னு தானே பேசியிருக்கணும். ஒன்றே குலம் ஒருவனே எங்கள் பாட்டனார் திருமூலருடைய திருமந்திரத்தை எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? இதுவரைக்கும் கடவுள் இல்லைன்னு பேசிட்டு இப்போ எங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு திருமூலர்கிட்ட வந்தீங்கன்னு கேட்டீங்களா? அன்னைக்கு சரின்னு பட்டது, இன்னைக்கு தவறுன்னு படுது. இதே திராவிட இயக்க தோழர்கள் இந்த திமுக கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்பவன் அயோக்கியன், கடவுளை நம்புகிறவன் முட்டாள், அப்படி பேசி ஓட்டு கேட்குமா? அப்புறம் அதை பேசலைன்னு கேட்பீங்களா? அது நான் வழி நடந்த பாதை, இது வழி நடத்தும் பாதை, இது புரட்சியாளன் பிரபாகரன் பாதை. இந்த பாதையில எனக்கு பெரியார் தேவையில்லை. உங்களுக்கு வேணுமா வச்சுக்கிறங்க, கும்பிட்டுக்கிறங்க. பெரியார் தமிழ் தமிழருக்கு எதிரி, அதனால நாங்க எதிர்க்கிறோம். ஒரே கோட்பாடு தான், தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கிறாரு. என் தாய்மொழி சனியன் என்று சொன்னவரை அந்த சனியனை ஒழிப்பது எங்கள் கொள்கை. இவ்வளவுதானே? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அதே மாதிரி விஜய.